Welcome PTN cinema. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் முப்பத்தொம்போது வயதை கடந்தது. அவருக்கு இன்றைக்கு பிறந்தநாள். Happy birthday Sivakarthikeyan sir. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, சிவகார்த்திகேயனை வைத்து ஏஆர் முருகதாஸ் பெரிய டைரக்டர், அவர் இயக்கத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக தளபதியிலிருந்து எல்லாருக்குமே விஜயகாந்திலிருந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் இப்போ நம்ம சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் இயக்க போகிறாரு. அந்த படத்திற்கு படப்பூஜை விழா எல்லாமே ஷூட்டிங்கெல்லாம் அதர் மாநிலத்தில் போயிட்டுருக்குது. இந்த படத்தில் இசையமைப்பவர் நமது அனிருத் அவர் தான் இசையமைக்கிறார். இளையராஜாவுக்கு அடுத்து இப்போ இருக்க இளம் வட்டங்களுக்கு எல்லாருக்குமே இசையமைக்கிறது அனிருத் அவர் தான். இவர் பல படங்களில் இசையமைத்திருக்கிறாரு. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தான் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இவரை வைத்து நமது ஏஆர் முருகதாஸ் அவர்கள் படத்தை இயக்கிறார். படம் மிக பிரம்மாண்டமாக அமையும். ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் இயக்கம் என்றாலே மிக சூப்பராக இருக்கும். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம திரையில் பார்ப்பதற்கு அப்படி ஒரு வசனம் எல்லாமே இருக்கும் இப்போ இருக்க கல்ச்சருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் நடித்த மாவீரன், அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சீமராஜா, நம்ம வீட்டு பிள்ளை, ரஜினி முருகன், மான்கராத்தா, டானு, ஹீரோ, இந்த மாதிரி பல படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவர் நடிக்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா காமெடியன் மோஸ்ட்லி யாரையும் போடுறதில்ல, அவரே தான் காமெடியனாக நடிச்சுடுவார். வருத்தப்படாத வாலி ஒரு படம், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா full and full and comedy. அப்படி ஒரு நல்ல ஒரு காமெடியனாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நகைச்சுவை நடிகர் யாருன்றா நம்ம சிவகார்த்திகேயன் அவர் தான். அது மாதிரி கேடி பிள்ளா கில்லாடி ரங்கா, அந்த படமும் பட்டையை கலப்பும் பயங்கரமாக திரையரங்களை நல்லா ஓடிச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் நடிக்கிற படங்களை மோஸ்ட்லி இவரை தான் காமெடி பண்ணிப்பார். சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் நடிக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அவரை பார்த்தாலே இப்போ இருக்க இளைஞர்களுக்கும் நிறைய இளைஞர் பெண்மணிகளுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு நாயகன் யாருன்றால் நமது சிவகார்த்திகேயன் அவர்கள் தான். அப்படி ஒரு மனிதன், அந்த மனிதனை பிடிக்காத யாருமே இருக்காது. இவரை பொறுத்த வரைக்கும் இன்றைய வயது முப்பத்தி ஒன்பது. இப்போ பல படங்களில் இவர் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் நடிக்கிற இப்போ பூஜை வந்து ஏன் நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒரு படம் கூட அமரன் சொல்லி போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு